ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான இன்ஃபர்மேஷன் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, இந்த Bigg Boss season 7ஓட டைட்டில் வின்னராக நம்ம அர்ச்சனா வந்தாச்சுன்னு ஆல்ரெடி நியூஸ் வந்தாச்சு. இப்போ ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் நமக்கு வந்துடும். அதுங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஓட்ஸ் வந்தது அப்படின்ற விஷயங்கள் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதுவும் அர்ச்சனா பண்ணது பயங்கரமான வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து இந்த Bigg Boss season 7 title win பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு செம்ம சந்தோஷத்தையும் ஒரு சில பேருக்கு வைத்தறிச்சலையும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். ஏன்னா இவங்க பிஆர் வேலை செய்கிறாங்க, பிஆர் வேலை செய்கிறாங்கன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அதே வேலையை இவங்க செய்கிறாங்கன்னு மனப்பூர்வமாக அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டு 1.5 டன் ஏசியை போடுங்க, மாயா ஸ்குவாட் இருக்கா அப்படின்னு கேட்டது. மாயாக்குன்னு எக்கச்சக்க ஃபேன் பேஜ் ஓப்பன் பண்ணி அதெல்லாம் வந்து ஓட்டு கேட்டாங்க. மாயாக்காக அவங்களோட புள்ளிகாங்கில் இருக்கிற 9 பேரோட ஃபேன்ஸும் ஓட்டு போட்டாங்க. கமலஹாசன் அவர்களோட ஃபேன்ஸும் ஓட்டு போட்டாங்க. கடைசியில் என்ன பிரயோஜனம்? மக்கள் சக்தி மகேசன் சக்தின்ற மாதிரி வந்துட்டு மக்களோட தீர்ப்பு பயங்கரமாக வந்திருக்கு. இதில் எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் பயங்கர வைரலாக போயிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஓட்டு இது வரைக்கும் வாங்கினது ஆரி மட்டும்தான், சரிங்களா? If suppose Oviya இருந்திருந்தால் அது வேற ரகம், சரிங்களா? ஆரி வாங்கியிருந்தாரு, அதுக்கு அடுத்தபடியாக azeem வாங்கியிருந்தா போல். இப்போது அர்ச்சனா ஆரியை விட அதிகப்படியான ஓட்டு வாங்கியிருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா ஆரி இதுக்கு முன்னாடி 16 கோடி ஓட்டு ஃபினாலில் வாங்கியிருந்ததா வந்து தகவல் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா 19 கோடி ஓட்டு வந்துட்டு வந்திருக்கு. மணிக்கு வந்து 7+ கோடி வந்திருக்கு. மாயாக்கு 4+ கோடி ஓட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. பயங்கர மாசாக இருக்குது. மாயாக்கானால் 4 கோடி பேர் போட்டிருக்காங்க பாருங்கள். எந்த அந்த 9 பேரோட ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து போட்டிருக்காங்க. மாயாவை என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் பிளேயர் தான், அது வந்து ஓகே தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் குட் கேம் பிளேயரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அவங்க ஒரு பேட் கேம் பிளேயர். ஆனால் நல்ல ஒரு கேம் அவங்கக்கிட்ட இருக்குது. அதாவது எப்படி வந்துட்டு இந்த கேமை வந்துட்டு பேட் வழியில் சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகணுன்ற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு படம் அப்படின்னா ஹீரோ வில்லன் 2 பேரும் இருக்க தான் செய்வாங்க. அந்த வில்லன் இருக்கும்போது அந்த ஹீரோ வெளியே தெரிவாங்க. ஸோ அந்த மாயா வில்லி அவங்கள ஒருத்தரால் Pradeep வெளியே தெரிஞ்சார், அர்ச்சனா தெரிஞ்சாங்க, மணி தெரிஞ்சாப்புல, தினேஷ், விஷ்ணு நிறைய பேர் வந்துட்டு வெளியே தெரிஞ்சாங்க. அதுக்கு வந்து மாயாக்கு எல்லாருமே நன்றி தான் சொல்லணும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் யாரெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க இந்த தருணத்தைன்றதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாக்கு இவ்வளோ மாதம் ஓட்டு வந்திருக்கு. இதை கேட்டோன்னே ஒரு சில பேர் கீழே கதறுவாங்க, இதெல்லாம் பிஆர் ஓட்டுன்னு. பிஆர் ஓட்டு இருந்தும் சரி, பிஆர் ஓட்டே வந்துருச்சு. அந்த பிஆர் ஓட்டில் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களே, ஏன் உங்களுடைய மாயாக்கு பிஆர் ஓட்டு இருந்தும் வாங்க முடியல? அதுதான். ஸோ கேம் முடிஞ்சு போச்சு. எல்லோரும் வந்துட்டு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாமல் பாசிட்டிவாக சந்தோஷமாக இருங்க. பாய் நண்பர்களே.